என்னங்க சொல்றீங்க? உலகத்திலே மிகப்பெரிய சங்கு நம்ம ஊர்ல இருக்கா? அது எங்க என்ன ஏதுன்னு சொல்றேன், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே பாருங்க. ஈரோடு மாவட்டம் கடம்பூர் மலை மேல சக்தியோதயத்தோட ஸ்ரீஜீவன் சொல்லி மாஸ்டர் ஸ்ரீஜி உருவாக்கி இருக்காங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் இங்க விசிட் பண்ணிட்டு வந்துட்டு அங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ரொம்பவே பாசிட்டிவிட்டியா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதனாலதான் நாங்களும் ரீசெண்டா அங்க விசிட் பண்ணியிருந்தோம். இங்க வந்து பார்த்தாதான் தெரியுது இது கோயிலா அப்படி இல்ல ஆசிரமமானே புரிஞ்சுக்க முடியலைங்க. அப்படி இங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, மாஸ்டர் ஸ்ரீஜி இங்க உருவாக்கி இருக்காங்க ஒரு சயின்டிபிக்கான ஸ்பிரிச்சுவாலிட்டி பண்ணிருக்காங்கன்னு சொல்லி அங்க போய் தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன். உலகத்திலேயே முதன் முறையா இவ்வளவு பெரிய சங்குல 1080 சாலிகிராமம் போட்டிருக்காங்க. இந்த சங்க நீங்க அவ்வளவு சீக்கிரம் பாத்திர முடியாதுங்க. நீங்க 7 ரவுண்டு சுத்தி வந்து 7வது ரவுண்டுக்கு மேல ஏறி வந்தீங்கன்னா மட்டும்தான் கிருஷ்ண பகவான் கையில வச்சிருந்ததான் பாஞ்சச்செலியம் சங்குங்க. 1080 சாலிகிராமம் பெருமாளுடைய சொரூபம். நீங்க சுத்தி வந்து ரெண்டையும் பார்க்கும் போது உங்க பிரச்சனையெல்லாம் தீர்ந்து நீங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்கன்றது ஒரு ஐதீகம். நம்ம மாஸ்டர் ஸ்ரீஜி எல்லா மக்களும் இதை பயன்பெறணும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்துல இந்த பிரம்மாண்டமான ஒண்ண உருவாக்கி இருக்காரு. நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா இங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க. எங்களுக்குமே ரொம்ப பாசிட்டிவிட்டியா இருந்துச்சு. நாங்களும் மாஸ்டர் கூட தியானம் எல்லாம் பண்ணிட்டு டாடா பை பை கிளம்பிட்டோம்.